வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அதாவது அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி நம்மளுடைய போன பிறவி பாவ புண்ணியங்கள் வந்து இந்த பிறவியில வந்து நம்மளுடைய கர்மாவாக செயல்பட்டு வாழ்க்கையிலோட சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நம்மளுடைய அந்த கர்மாவே ஒளி தத்துவம் பிரகாரம் ஜோதிடத்துல வந்து எப்படி வந்து கர்மா செயல்படுகிறது, நம்மளுடைய தசா புக்திகள் எப்படி நம்ம வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கிறதுங்கிறது துல்லியமா நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா கோச்சார அடிப்படையில பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தசா புக்திகள் பார்க்கும்பொழுது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வேணும். பட் கோச்சாரங்கிறது ஒரு ஒரு ராசி, நீங்க எந்த ராசியில பிறந்தீங்களோ அந்த ராசியின் அடிப்படையில இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஆண்டு ஆண்டு ஆண்டுதோறும் மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது, மாதந்தோறும் மாறக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குது பொறுத்து ஓரளவுக்கு ஒரு பொதுவான ஒரு முப்பது நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பலன்களாக நாம பார்க்க போறோம். கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது? ஆண்டின் இரண்டாவது மாதமாகிய பிப்ரவரி இருபத்தெட்டு நாட்கள் நிறைந்த மாதம் வந்து கடகராசிக்கு எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகிறதுன்னு பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒளி தத்துவம் வந்து கர்மாவின் அடிப்படையில எப்படி வந்து நம்மளுடைய ஜாதகத்துல வந்து எப்படி வந்து உருவெடுக்கிறது, அது கோச்சாரம் வந்து எப்படி வந்து துணை பெறுகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில கடகராசிக்காரருக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பதினொன்றாம் இடத்துல நீடித்திருக்கிறது ஒரு அருமையான ஒரு சப்போர்ட்டு, நல்ல ஒரு அமைப்பு. சனி வந்து எட்டாம் இடத்திலே இருந்து அஷ்டம சனி நீடித்திருக்கிறார். இன்னும் ஒரு மாதத்துக்கு மார்ச் மாதம் முழுக்கும் கடகராசிக்கு அஷ்டம சனி நீடித்திருக்கிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் குரு பார்வை பெறுகிறார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள் அஷ்டம சனி முடியக்கூடிய ஒரு காலகட்டத்துல நாம இருக்கும் பொழுது குரு வந்து சூரியன் புதன், அதாவது மகரத்தில் இருக்கக்கூடிய புதனை சூரியனை மாத கிரகத்தை குரு பார்ப்பது, அதாவது முதல் ரெண்டு வாரம் பிப்ரவரி ரெண்டு வாரம் பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு. ஸோ வருமானத்துக்கு, அதே சமயத்துல படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள், மாணவர்கள், இந்த மாதிரி டெக்னிக்கல் சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்ல மேன்மை. குறிப்பாக முதல் ரெண்டு வாரம் நன்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு ஒரு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி புதனும் பிப்ரவரி பதிமூணு பதினாலாம் தேதி சூரியனும் மாறும் பொழுது கொஞ்சம் மறைமுகமான சில இன்கம் அது மாதிரி விஷயங்களை கொடுக்குது. பட் இருந்தாலும் ஒரு மூன்று நாட்கள்ல இருந்து ஒரு ஏழு நாட்கள் வரைக்கும் சனியோட புதனும் சூரியனும் சேர்றப்போ கொஞ்சம் அந்த வருமான விஷயங்களை, உடல் விஷயங்கள், தகப்பனார் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பட் பொதுவாக முதல் ரெண்டு வாரம் வந்து குருவும் குரு வந்து சூரியன் புதனை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் மாதம் முழுவதும். செவ்வாய்ங்கிற ராஜயோகாதிபதி பன்னெண்டாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார். ஸோ எப்படி இப்போ ராஜயோகாதிபதி பன்னெண்டுல இருக்கும் பொழுது கொஞ்சம் வெளிநாடு பிரயாணம், அதர் ஸ்டேட் போகிறது, டிராவலிங்கு, சுப விரயங்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இப்போ வந்து லாபம் சம்பாதித்தாலும் செலவுகளும் அந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால தகப்பனார் வழி சொத்து அது மாதிரி சில விஷயங்களை பெனிஃபிட் அடைகிறது, கொஞ்சம் யோகங்கள் வர்றது, கொஞ்சம் ஒரு ஒரு சுப செலவுகள் செய்து கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்புகளும் கொஞ்சம் கொடுக்குதுங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மிடிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் எட்டுக்கு மாறுறார். செவ்வாயும் சுக்கிரனும் மாற்றமே இல்லை. அதுக்கப்புறம் மாதத்தின் இறுதி நாட்கள் பார்த்தீங்கன்னா சுக் புதனே வந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ நடுவான ஒரு மிடில் பீரியட்ல மட்டும் புதனும் சூரியனும் ஒரு சனியோட சேர்ந்து எட்டாம் இடத்துல வரும் பொழுது மாணவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தொழிலில் வேலையில் இருக்கிறவங்க, கொஞ்சம் உயர் படிப்பு படிக்கிறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய அமைப்பு, படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் ஒரு வாரம் பத்து நாள் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அந்த டைம் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஆமாம், எட்டாம் வீட்டில் வந்து கொஞ்சம் பாவத்துமா சனி சூரியன் சேரும் பொழுது கொஞ்சம் உடல் உபாதை, அடிவயிற்றில் வந்து கொஞ்சம் ஒரு டைஜஷன் இஷ்யூஸு, ரிச் ஃபுட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. ஏன்னா எட்டாம் பாவம் வந்து பாவத்தும் அடைகிறது, குரு பார்வை பெறவில்லை. இது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புல வந்து ஓரளவுக்கு கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியில முடிக்கக்கூடிய இறுதி பகுதியில் இருக்கிறப்போ அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏப்ரல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அருமையான பலனை கொடுக்க வேண்டிய ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக கடகராசிக்காரருக்கு பிப்ரவரி மாதம் இருக்க போகிறதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துல எட்டு எட்டாம் வீட்டில் இருந்தாலும் மார்ச்சுக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து படிப்படியாக இந்த மாதம் செய்த உழைப்பு, இந்த மாதம் செய்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து பிப்ரவரிக்கு அப்புறம் வரக்கூடிய மார்ச் ஏப்ரலில் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் அஷ்டம சனி முடிகிறப்போ கடகராசிக்காரங்க வந்து பயன் பெற போகிறார்கள் என்பதை பரிபூர்ணமாக தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதுதான். ஸோ கொஞ்சம் இந்த மாதத்தில் மிடில் பீரியட்ல கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருந்தாலும் ஃபியூச்சரில் வந்து கொஞ்சம் நம்ம பெனிஃபிட் ஆக போகிறோங்கிற விஷயமாக வீரமா விவேகமான்னு பார்த்தீங்கன்னா கோபமா தாமதமா அல்லது பொறுமையா அப்படின்னு பார்த்தா பொறுமையும் விவேகமும் கொஞ்சம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குது. செவ்வாயின் பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறதும் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். ஸோ இது மாதிரி கொஞ்சம் அமைப்புகள் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் பொழுது இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டு இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி கொண்டு போயிட்டு இருக்குது, லக்னா லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறாரா, இப்போ நடக்கக்கூடிய தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்துல நம்ம எப்படி போயிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் பொறுத்து தான் துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து இப்போ வரக்கூடிய வாழ்ந்த வாழ்ந்து வந்தக்கூடிய காலம் எப்படி இருக்குது, ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்குது, ஃபியூச்சர் லாங் டேர்ம் எப்படி இருக்குது, எது மாதிரி டைரக்ஷனில் நம்ம போனால் பிராப்தங்கள் நிறைந்ததாக இருக்கிறதுங்கிற எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் நம்ம விடை தெரியக்கூடிய அமைப்பு இந்த இந்திய வேதத்துறை அமைப்புல இந்த கோச்சார அமைப்பும் இந்த தசாபுக்தி அமைப்பும் நம்ம ரெண்டையும் சேர்த்தி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் எடுக்க முடியுங்கிறதை தெரிஞ்சுக்கணும். இந்த கோச்சார அமைப்பு வந்து ஒரு பொதுவான பலன்கள் மட்டும்தான் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.